வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்தே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், எதிலுமே வெற்றியை பெறாதவர்கள் எவராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை வாழ்க்கையில் ஒரு முறை செய்தால் போதும். வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே இருப்பவர்கள் ஒரே ஒரு முறை விநாயகரை இப்படி வணங்கி இந்த பரிகாரத்தை செய்தால் போதும். அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதே வராது. வினைகளை தீர்ப்பவன் விநாயகன். எந்த செயல் செய்தாலும் நாம் அனைவரும் முதலில் வணங்குவது விநாயகரைத்தான். அத்தகைய விநாயகருக்கு இந்த பரிகாரத்தை சங்கடஹர சதுர்த்தியான இன்றைய தினம் முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுமானது. இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்க வேண்டும். முடியாதவர்கள் திங்கட்கிழமையில் ஆரம்பிக்கலாம். திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை 5 நாட்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. திங்கட்கிழமை முதல் நாள் ஒரு தேங்காய், செவ்வாய்க்கிழமை இரண்டாவது நாள் 2 தேங்காய், இப்படியாக வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாள் 5 தேங்காய் வரை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மொத்தமாக 15 தேங்காய்கள் நமக்கு தேவைப்படும். இன்றிலிருந்து ஆரம்பித்தால் புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறோடு நிறைவு பெறும். இந்த 15 தேங்காய்களை வாங்கி உங்கள் வீடு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். கட்டாயமாக இன்றைய தினமோ அல்லது திங்கட்கிழமையில் தான் இதை நீங்கள் தொடங்க வேண்டும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை காலை எழுந்து குளிக்க வேண்டும். பூஜை அறையில் வாங்கி வைத்திருக்கும் ஒரு தேங்காயை எடுத்து உங்களுடைய தலையை 3 முறை சுற்றி இதை பிள்ளையார் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அர்ச்சகரிடம் கொடுத்து அர்ச்சனை செய்துவிட்டு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு விநாயகரை 3 முறை வலம் பெற வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் இதே போல்தான் செய்ய வேண்டும். புதன், வியாழன், வெள்ளி என தொடர்ந்து 5 நாட்களும் இதே போல்தான் வழிபாட்டை செய்ய வேண்டும். ஆனால் உங்களுடைய தேங்காயின் எண்ணிக்கை மட்டும் திங்கட்கிழமை 1, செவ்வாய்க்கிழமை 2, புதன்கிழமை 3 தேங்காய் என்று அதிகரித்துக் கொண்டே போகும். இறுதியான நாள் 5 தேங்காயை எடுத்துக்கொண்டு போய் விநாயகருக்கு சூறை உடைத்துவிட்டு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்துவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அவ்வளவுதான். உங்கள் வாழ்நாளில் ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் விலகிவிடும். இன்றைய தினம் தாமதமாக இந்த பதிவை பார்த்தவர்கள் திங்கட்கிழமை தொடங்குங்கள். இன்று காலையிலேயே இந்த வீடியோவை பார்த்தவர்கள் இன்று மாலை முதல் ஆரம்பியுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தையும் தீர விநாயகர் பெருமான் அருள் புரிவான் என்ற கருத்தோடு நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.